கைஸ், ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். என்னன்னா விவசாயத்தை பற்றி போடுறதுக்காக. இது என்ன ஊருனா எருமைப்பட்டி. சுவாமிமலையிலேருந்து 5 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே தான் வந்து நிற்கிறோம். இந்த விவசாயம் வந்து ஒரு அருமையான காட்சியாக இருக்குது. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு இப்போ தான் நட்டு முடிச்சிருக்காங்க எல்லோரும். இந்த விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள். முதல்ல என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் ஒரு மாதம் போடிச்சிங்கன்னா பச்சை பச்சேன்னு இன்னும் அழகாக பச்சை போர்வை பொத்துன மாதிரி இருக்கும். இது உங்களுக்காக இந்த வீடியோ. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஒரு அருமையான காட்சி. இப்போ தான் நட்டுருக்காங்க. ஒரு சில இடத்துல நட்டு பச்சையாக இருக்குது, ஒரு சில இடத்துல நட்டு இப்போ தான் நட்டது இது. ஒரு சில இடத்துல வந்து பச்சை பச்சேன்னு இருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ வர காத்திருங்க. ஓகே காய்ஸ், வணக்கம். பாய் பாய்.